அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மகா சிவராத்திரி ஸ்பெஷல் சிவ பூஜையில் தாழம்பூ பயன்படுத்தும் நாள் பற்றி தெரியுமா? என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகிறோம், வாருங்கள். சிவபெருமானை வழிபடுவதற்கும் சிவனின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுவது மகா சிவராத்திரி நாளாகும். 2024ஆம் ஆண்டில் மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகிறது. மகா சிவராத்திரி நாளில் சிவபூஜை செய்வதும் கோவில்களில் நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொள்வதும் மகத்தான புண்ணிய பலன்களை அள்ளித்தரும். மகா சிவராத்திரி நாள் சிவனுக்கு மட்டுமன்றி மற்ற தெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாக விளங்குகிறது. அன்று சிவனும் அம்பாளை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். மகாவிஷ்ணு அவருடன் நிரந்தரமாக வாசம் செய்யும் மகாலட்சுமி ஆகியோரின் அருளையும் மகா சிவராத்திரி பூஜையும் விரதமும் பெற்றுத்தரும். பூஜைக்கு பயன்படாத தாழம்பூ. ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடவும் ஒவ்வொரு மலர் உகந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் நாம் செய்யும் பூஜை மற்றும் வேண்டுதலுக்கு உரிய முழு பலனும் நமக்கு கிடைக்கும் என வழிபாட்டு நெறிமுறைகள் சொல்கின்றன. இந்து மத வழிபாட்டின்படி தாழம்பூ பூஜைக்கு பயன்படுத்துவது இல்லை. இதற்கு கதை ஒன்றும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. அடிமுடி காண முடியாத ரூபம். பிரம்மாவிற்கும் திருமாலிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற வாதம் ஏற்பட்டது. இது பற்றி சிவ பெருமானிடம் இருவரும் முறையிட்டனர். அப்போது சிவன், எனது அடியையும் முடியையும் உங்களில் யார் முதலில் கண்டுவிட்டு வருகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர் என்றார். சிவபெருமானின் வாக்கினை ஏற்று அடியை காண திருமாலும் முடியை காண பிரம்மாவும் புறப்பட்டனர். பல காலம் பயணித்தும் அவர்களால் அடிமுடியை காண முடியவில்லை. பிரம்மா தாழம்பூவிற்கு கிடைத்த சாபம். இது சிவனின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்த திருமால் தனது ஆணவத்தை விட்டு சிவனை வணங்கி சரணடைந்தார். ஆனால் முடியை காணச் சென்ற பிரம்மா எதிரே வந்த தாழம்பூவிடம் எங்கிருந்து வருகிறாய் என கேட்க, தான் சிவனின் முடியிலிருந்து பல யுகங்களாக பயணித்து வந்து கொண்டிருக்கிறேன் என கூறியது. இதனால் தான் சிவனின் முடியை கண்டு விடாத பொய் சாட்சி சொல்ல தாழம்பூவை அழைத்து வந்தார் பிரம்மா. ஆணவத்தை விட்ட திருமாலுக்கும் தேவர்களுக்கும் காட்சி கொடுத்த சிவபெருமான் பிரம்மாவிற்கும் தாழம்பூவிற்கும் சாபம் கொடுத்தார். தாழம்பூவிற்கு சிவன் அளித்த வரம், பிரம்மாவிற்கு கோவில்களோ வழிபாடோ இருக்காது என்றும் தாழம்பூ பூஜைக்கு பயன்படுத்தப்படாது கொடிய விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் மட்டுமே தாழம்பூவில் வசிக்கும் என்று சாபம் அளித்தார்.
இந்த கதை அனைவருக்கும் தெரியும். ஆனால் தனது தவறை உணர்ந்த தாழம்பூ சிவபெருமானிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி நின்றது. இதனால் மனம் இறங்கிய சிவபெருமான் வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் நீ பூஜைக்கு பயன்படுத்தப்படுவாய் என தாழம்பூவிற்கு வரமளித்தார். சிவபூஜையில் தாழம்பூ. வருடத்தில் ஒரே ஒரு நாள், அதுவும் சிவ பூஜையின் போது தாழம்பூ பயன்படுத்தப்படும். அந்த ஒரு நாள் மகா சிவராத்திரி திருநாள். தான் சாபம் பெற்ற தாழம்பூவை தனது முடியில் சூடி அதற்கும் புண்ணிய பலனை சிவபெருமான் வழங்கும் திருநாள் மகா சிவராத்திரி நாள். மகா சிவராத்திரி அன்று முதல் நாள் இரவு துவங்கி மறுநாள் காலை வரை சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படும். இதில் ஒரு கால பூஜையின் பொழுது மட்டுமே சுவாமிக்கு தாழம்பூவினால் அர்ச்சனை செய்யப்படும்.